மூன்றாம் உலகப்போர் தொடங்கியது. ஈரான் போரில் தலையிட்ட அமெரிக்கா, ரெடியான ரஷ்யா, சீனா. ஈரான் இஸ்ரேல் போர் உச்சம் அடைந்துள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் செவ்வாய்க்கிழமை ஐந்தாவது நாளாக தொடர்ந்து ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த போரில் அமெரிக்கா தலையிட்டு வருவதால் இது உலகப் போராக வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தத்தை நிராகரித்ததாக கூறி டெஹ்ரானை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தினார். மத்திய கிழக்கு நிலைமை காரணமாக ட்ரம்ப் கனடாவில் நடந்த ஜி செவன் மாநாட்டை விட்டு முன்னதாகவே புறப்பட இருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அவர் அவசரமாக தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டுவார் என்று பாக்ஸ் நியூஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ட்ரம்ப் செய்த இந்த செயல் இந்த போரை பெரிதாக்கும் சூழலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா ஈரான் மீது குண்டு போடும் பட்சத்தில் அது நோட்டோவின் போராக மாறும். ஏனென்றால் அமெரிக்கா குண்டு போட்டால் அதற்கு ஈரான் பதிலடி தரும். இதனால் நிலைமை மோசமாகி நோட்டோ போரில் தலையிடும். இதற்கு பதில் ரஷ்யா கண்டிப்பாக போரில் குதிக்கும். ஈரான் ரஷ்யாவிற்கு துணையாக பல இஸ்லாமிய நாடுகள் களமிறங்கும். ஏன் சீனாவும் கூட களமிறங்கி தாக்குதல்களை நடத்தும் வாய்ப்புகள் உள்ளன. ட்ரம்ப் செய்து வரும் இந்த தவறால் மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலை பொதுவாக ஆதரிக்கும் நாடுகள், ஈரானை ஆதரிக்கும் நாடுகள் மற்றும் நடுநிலையான நாடுகள் பற்றி இங்கு பார்க்கலாம். இஸ்ரேலை அரசியல் ரீதியாகவோ இராணுவ ரீதியாகவோ அல்லது ராஜதந்திர ரீதியாகவோ ஆதரிக்கும் நாடுகள் பல உள்ளன. அமெரிக்கா இஸ்ரேலின் மிக முக்கியமான நட்பு நாடு. இராணுவ மற்றும் உளவுத்துறை ஆதரவை வழங்குகின்றது. ஐக்கிய ராஜ்யம் இஸ்ரேலுக்கு அரசியல் ஆதரவு அளிக்கின்றது. பெரும்பாலும் அமெரிக்காவின் கொள்கைகளை ஒட்டியே செயல்படுகின்றது. ஜெர்மனி யூத இனப்படுகொலைக்கு பின்னர் இஸ்ரேலுக்கு வலுவான ஆதரவை அளித்து வருகின்றது. பிரான்ஸ் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமையை ஆதரிக்கின்றது. அதே நேரத்தில் சில கொள்ளைகளை விமர்சிக்கின்றது. கனடா இஸ்ரேலுக்கு ராஜதந்திர மற்றும் அரசியல் ஆதரவை வழங்குகின்றது. ஆஸ்திரேலியா பொதுவாக இஸ்ரேலுக்கு மேற்கத்திய நாடுகளின் ஆதரவை வழங்குகின்றது. இந்தியா வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை பகிர்வு ஆகியவற்றில் அதிகரித்து வரும் ஆதரவை அளிக்கின்றது. ஆனால் இராணுவ போர் விவகாரங்களில் ஆதரவு இல்லை. ஜப்பான் அரசியல் ரீதியாக நடுநிலை வகிக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் மேற்கு நாடுகளின் கூட்டணியை நோக்கி சாய்கிறது. தென்கொரியா ஜப்பானை போன்றே நடுநிலையான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. ஆனால் மேற்கு நாடுகளுக்கு ஆதரவாக இருக்கின்றது. ஆஸ்திரியா, செக் குடியரசு, ஹங்கேரி, போலந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இஸ்ரேலுக்கு வலுவான ஆதரவு குரல் கொடுக்கின்றன. அர்ஜென்டினா, பிரேசில் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ஈரானை அரசியல் ரீதியாகவோ இராணுவ ரீதியாகவோ அல்லது சித்தாந்த ரீதியாகவோ ஆதரிக்கும் நாடுகள் சில உள்ளன.
ரஷ்யா ஈரானின் மூலோபாய நட்பு நாடு. குறிப்பாக இராணுவ ரீதியாகவும் சிரியாவிலும் ஆதரவு அளிக்கின்றது. சீனா ஈரானின் வலுவான பொருளாதார பங்குதாரர். உலகளாவிய மன்றங்களில் ஈரானுக்கு ஆதரவளிக்கின்றது. சிரியா ஈரானின் நெருங்கிய இராணுவ நட்பு நாடு. ஈரானிய துருப்புகள் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு அடைக்கலம் தருகிறது. ஈராக் சில பிரிவுகள் ஈரானுக்கு வலுவான ஆதரவு அளிக்கின்றன. லெபனான் ஹிஸ்புல்லா ஈரானால் ஆதரிக்கப்படுகின்றது. ஏமன் ஈரானால் ஆதரிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் சவுதி நலன்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது. வடகொரியா ஏவுகணை தொழில்நுட்பத்தை பகிர்ந்துள்ளது. அமெரிக்க எதிர்ப்பு நட்பு நாடுகளுக்கு ஆதரவளிக்கின்றது. வெனிசுலா அமெரிக்க எதிர்ப்பு ஈரான் ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. இந்த நாடுகள் ஒவ்வொன்றும் பிராந்திய மற்றும் உலக அரசியலில் முக்கியமான பங்கு வகிக்கின்றன.